எல்லாருக்கும் நமஸ்காரம். வர்ற 23, 24 சாலையில் திருவிழா. திருவிழாவில் எல்லாரும் கலந்துருக்குவோம். இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சதையும் திருப்பி சொல்கிறேன் இன்னொருக்க. எதுக்காகனா எனக்காக, உங்களுக்காக இல்லை. நானே மறந்துருக்கலாம். முதல் நாள் அன்னைக்கு காலையில் பௌர்ணமி கொடியேற்றம் நடக்குது. அதுக்கடுத்து இல்லாம கொடி ஏற்றுறாங்க. ஊராங்கொடி. ஊராங்கொடி வந்து திருவிழா கொடி. திருவிழாவுக்காக அந்த கொடி ஏற்றுவாங்க. மறுநாள் வந்து அழைச்சிருவாங்க. மறுநாள் வந்து பாவ மோசனம் மந்திரம் படித்து முடிச்சா பிற்பாடு அழைச்சிருவாங்க. முதல் நாள் என்ன நடக்குது, வேற விசேஷம் என்ன அப்படின்னா, ஆடு மேய்ப்பு திருக்கோல காட்சி. ஆடு மேய்ப்பு திருக்கோல காட்சியில வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. தெய்வ திருமேனியை அன்னைக்கு தான் பார்க்க முடியும். எப்படி பார்க்க முடியும் அப்படின்னா, சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. அவங்க அந்த காலத்துல இடையில ஒரு இதுவும் மேல ஒரு துணி கட்டிக்கிட்டு ஆடு மேய்ச்சிருக்காங்க. அதை நம்மளுக்காக இப்படித்தான் நான் இருந்தேன் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக ஒரு திருவிழாவா எடுத்து வச்சிருந்தோம், எடுத்து வச்சிருந்தாங்க தெய்வம். எல்லாரும் ஆலயத்தில் உட்காந்துருப்போம். பின்புறம் வந்து கொஞ்சம் ஆடுகள் இருக்கும், தெய்வமும் அங்கே நின்றுக்கிட்டு இருப்பாங்க. நான் இப்போ சொன்ன கோலத்தில் நிற்பாங்க. அவங்க மேலே வந்து எந்த துணியும் இருக்காது. இடையில ஒரு துணி, மேலே ஒரு தலப்பா, ஒரு கொட்டாங்குச்சி, பாங்கரிவாள். உதாரணத்துக்கு எல்லா வீடுகள்லையும் அவங்கவுங்க பிள்ளைகள் எங்கே கீழே விழுந்து சட்டையை கிழிச்சிட்டு வந்து நிற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏய், அவன் சட்டையை மாத்துறா, ஏன் நம்ம மகனோ பேரனோ அந்த கோலத்தில் இருக்கிறத விரும்ப மாட்டோம். ஆனால் தெய்வம் வந்து அந்த நேரம் அந்த ஆடை இல்லாமல் அந்த கோலத்தில் ஆடையோட நின்றுட்டு இருக்கும்போது பார்க்கும்போது எல்லாரும் அழுவோம். இந்த திருமணியை பார்க்கறதுக்கு தான் நாங்கள் இருக்கோம், நீங்கள் வந்து முதல்ல ஆடையை மாற்றுங்க அப்படின்னு சொல்லி. சரின்னு நம்மளுடைய அன்புக்கு கட்டுப்பட்டு வந்து ஆடையை மாற்றிடுவாங்க. இரவு வந்து பாசுபத கங்கணம் அவங்க பெற்ற அந்த சன்னதங்களோட அந்த தவமாளிகையிலேருந்து வெளியே வருவாங்க. நம்ம எல்லாம் பாட்டு பாடி தோத்தரிப்போம். அந்த நிகழ்வு நடக்கும். அந்த நிகழ்வுல வந்து நம்ம எல்லாரும் கலந்து சிறப்பிக்கணும்னு உங்களை எல்லாரும் கேட்டுக்கிறேன். அடுத்த நாள் வந்து காலையில வந்து தெய்வம் இருக்கும்போது கொஞ்சம் பேர், ஒரு 5-6 பேர் காவடி இதெல்லாம் எடுத்துட்டு விடுதிகளுக்கு வருவாங்க. பண்டாரங்கள்னு பேர். நம்ம அனந்தர்கள்லாம் பண்டாரம் மாதிரி வேஷம் போட்டிருப்பாங்க. வந்து எல்லாரும் கேட்பாங்க, எல்லாத்துக்கும் அரிசி பருப்புன்னு என்னமோ போடுவாங்க. அதை வாங்கிட்டு ஆலயத்துக்கு வந்துடுவாங்க. ஆலயத்துக்கு வரும்போது அந்த நிகழ்வு நடக்கிற இடம் வந்து எங்கன்னா மதுரையில ஹாஜி முசா சேட்டு கடைக்கு எதிர்த்தாப்புல இன்னைக்கு நம்மளுக்கு பசியாற்றுற பூபதி அவருடைய அப்பா அங்க இருந்தார் செல்லையானந்தர். அங்கதான் உட்காந்து வியாபாரம் பார்ப்பார். அந்த இடத்துக்கு பேரு அந்திக்கடை பொட்டல். அந்த பொட்டல்ல அந்த சாமியார் பூரா கூடியிருப்பானுங்க. கூடி உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. இவங்க சரி சாமியாரெல்லாம் குடும்பத்தை வெறுத்து வந்தவங்க, நம்ம சொல்றதை கேட்பாங்க அப்படின்னு சொல்லி ஞானம் பேசுறதுக்கு போவாங்க. ஆனா எவனும் காதுல வாங்க மாட்டான். அப்ப ஒரு பேண்ட்டு சஃபாரி எல்லாம் போட்டவர் ஒரு நல்லா ஜில்லுன்னு கலப்பா இல்லாம ஒரு ஜமீன்தார் வருவார். அவர் கையில இங்கிட்டு ஒரு 6 கடியாரம் கட்டியிருப்பாரு, இங்கிட்டு ஒரு 6 கடியாரம் கட்டியிருப்பாரு. என்னன்னு கேட்ட உடனே, இது சிங்கப்பூர் டைம், இது அமெரிக்கா டைம் அப்படின்னு ஒவ்வொரு நாட்டு டயத்தையும் அதுல பார்ப்பேன்பாரு. அப்ப அந்த சாமியார்களுக்கு என்னமோ ஒண்ணு கொடுப்பார் அந்த ஜமீன்தார். தெய்வம் வந்துருவாங்க, வருவாங்க. வந்தவொடனே அவங்களுக்கு புது சாமியார் வந்திருக்காரா, இடம் கொடுங்க அப்படின்னு சொல்லி இடம் கொடுப்பாங்க. இடம் கொடுத்த உடனே எல்லாரும் பார்ப்பாங்க. அந்த சாமியார் என்னமோ கொடுப்பாரு. வாங்கின உடனே ஹூக்கான்னு சொல்லி அந்த புகை போக்கி ஒன்று இருக்கும், அதுக்குள்ள போட்டு புகை இழுக்கிற மாதிரி பாவுலாம் பண்ணுவாங்க. பண்ணும்போது அது ரொட்டீன்ல வரும். ஒவ்வொரு ஒருத்தர் சாப்பிட இன்னொருத்தர் குடிக்க இப்படியே வரும். அப்போ தெய்வத்துக்கிட்ட வரும். வந்த உடனே எனக்கு பழக்கம் இல்லைம்பாங்க. ஏய் சாமி புதுசுடா, விட்டுரு வேண்டாம்டா அப்படிம்பாங்க. சொன்ன உடனே சரி அப்படின்னு கேட்டுக்கிடுவாங்க. அப்ப இவங்க சொல்றத காதிலேயே வாங்க மாட்டாங்க. அவன் கொண்டாந்துருக்கிற ரூபாயையும் அவன் கொடுத்துருக்க கஞ்சா, கஞ்சாவுக்கு சிவமொழிம்பாங்க, அதையும் தான் பார்ப்பாங்களே ஒழிய இதை பார்க்கவே மாட்டாங்க. தெய்வம் வந்து எவ்வளோ சொல்றதுக்கு பார்ப்பாங்க, அதை காதிலேயே வாங்க மாட்டாங்க. வாங்கலை என்ன பண்ண இவங்களெல்லாம் திருத்தவே முடியாது அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு அவங்க ஒரு அங்கியும் உள்ள ஒரு ட்ரௌசர் போட்டிருப்பாங்க, தலப்பா கட்டியிருப்பாங்க. அந்த அங்கியை கிழிச்சு அங்க இருக்கவங்க மூஞ்சில எரிஞ்சிட்டு நீங்க எப்படியும் போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நேரா எதிர்த்தாப்புல ஹாஜி முசா சேட்டு கடைக்கு வந்து மல்லு எடுத்து கட்டிக்கிட்டாங்களாம். கட்டிக்கிட்டு அன்னைக்கு வந்து ஒரு விரதம் போட்டிருக்காங்க. என்ன, இனிமேல் குடும்பஸ்தங்களுக்கு தான் கொடுக்கணும், இவங்க காதுல விழாது அப்படிங்கிறத ஒரு உறுதி பூண்டு நம்மளுக்கெல்லாம் கொடுக்கணும் இறங்கின நாள் அது வந்து வர்ற வெள்ளிக்கிழமை. அந்த போட்டுட்டு இவங்க போய் புது புத்தாடையெல்லாம் அணிஞ்சிட்டு வருவாங்க. வந்து நீங்களும் போய் புத்தாடை அணிஞ்சிட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சொன்ன உடனே எல்லாரும் போய் புதுசு போட்டு போவோம். அப்ப பாவ விமோசன மந்திரம் படிப்பாங்க. பாவ விமோசன மந்திரம் படிக்கிறதுங்கிறது நிறைய இதுல இருக்கு. என்ன, இந்த போலி சாமியார்கள் எடுத்துக்கிட்டா என்ன மாதிரி இதுன்னா உன் பாவத்தை போக்குறேன்னு சொல்லி ஒண்ணு வேப்பலை அடிப்பாங்க, இல்லாட்டி தீர்த்தத்தை தெளிச்சு போ எல்லாம் போயிடுச்சு அப்படிம்பாங்க. கிறிஸ்துவ பாவ விமோசனம் அதை சொல்றதுன்னே ஒரு இதை வச்சிருக்காங்க. அந்த பாதிரியார்ட்ட போய் சொன்னோம்னா நீ ரெண்டு மெழுகுவர்த்தி ஏற்றிட்டு போ, நீ இப்படி செய்யாத அப்படிம்பாங்க. ஆனா நம்ம தெய்வம் அவர்கள் வந்து நம்மளுக்கு வித்தியாசமா பாவ மோசன மந்திரம் எழுதியிருக்காங்க. 6 பாவங்களை உங்க போக்குறாங்கிறாங்க. 6 பாவமா நம்மெல்லாம் செஞ்சிருக்கோமா? தெரியல. ஏன் தெரியல? இது பாவம்னு சொல்றதுக்கு ஆள் இல்லை.
என்ன அப்படின்னா, நான் வந்து நல்லதுதான் செய்வேன், ஆனா உங்களுடைய கண்ணுக்கு அது பாவமா தெரியும். இவன் இப்படிலாம் பண்றானே அப்படின்னு அங்கிட்டு பின்னால போய் வந்துட்டு போவாங்க. அந்த 6 பாவங்களை பத்தி உங்களுக்கு கொஞ்சம் விளக்கமா சொல்றேன். பாவம் மன்னிப்பில் உள்ள 6 பாவங்களின் விவரம். அறிந்து செய்த பாவம். அதுல வாசகம் வருது, அறிந்து செய்த பாவங்களை தொட்டும் அப்படின்னு வரும். அது நான் அறிந்து செய்த பாவம், பாவம் கேள்விப்பட்டிருக்கோம். அறிந்து செய்த பாவம், ஒருவரை அழித்து விரட்டி நகையை பறித்துக் கொள்வது, கொலை செய்யும் திருப்பிப்படுது. அது ஒரு ஆத்திரத்துல கொலை செய்யறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சும் செய்யறது, அவனுக்கு கெடுதல் வருமே அப்படின்னு என்றது இல்லை. செஞ்சு அதுக்கு தண்டனை அனுபவிக்கும் போதுதான் இப்ப நம்ம செஞ்சிருக்க கூடாதோ அப்படின்னு வரும். அதனால அறிந்து செய்த பாவம் தெரியும், அந்த பாவங்களை தொட்டும். அறியாமல் செய்த பாவங்களை தொட்டும். அது என்ன அறியாமல் செய்த பாவம்? தெரியாது. என்ன தெரியாது? இது பாவம்னு சொல்லி தெரியல. அதுக்கு உதாரணம் வந்து என்ன அப்படின்னா, ஒரு இதை எடுக்கணும்னு நினைச்சிட்டாலே அது பாவம் தான். செய்யல, ஒரு தப்பு பண்ணணும்னு நினைச்சிட்டாலே அது பாவம் தான். அது வந்து அறியாமற் செய்த பாவம். அதை விட அறியாமற் செய்த பாவம் இன்னொன்னு சொல்றாங்க. என்ன அப்படின்னா, நம்ம இது வரைக்கும் நான் என்னையும் சேர்த்து தான் சொல்றேன், எங்க அப்பா காலத்துக்கு முன்னால, உங்களுக்கு வேணா இப்பயா இருக்கலாம், கல்லை கடவுளாக தன் கற்பனையில் உருவாக்கியதை நன்மை என நினைத்து தன்னில் இருக்கும் இறைவனை சேர்த்து கல்லை வணங்க வைக்கிறான். அது எப்படி அப்படின்னா, நம்மளுக்குள்ளதான் இறைவன் இருக்காங்கிறது நமக்கு பரிபூர்ணமா எல்லா வேதங்கள்லையும் சொல்லுது. ஆனால் முருகா அப்படின்னு சொல்லி ஒரு கடவுளை வணங்குறது நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானையும் சேர்த்து வணங்க வைக்கிறோம். வணங்க வைக்கிற பாவம் வந்து அறியாமல் செய்த பாவம். தெரிஞ்சிருச்சு, தெரிஞ்சா பிற்பாடு அதை போய் செஞ்சோம்னா கூட கொஞ்சம் தான் பாவம்.
ஒருத்தர் கேட்கிறாரு, இந்த குல கோயிலில் விசேஷம், அதுக்கு போயிட்டு வரணும். உங்களுக்குள்ள இறைவன் இருக்கான்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, தெரிஞ்சா பிற்பாடு நீங்க அங்க போறீங்க அப்படின்னா எதுவும் விருந்து கொடுக்குறாங்கன்னா போய் சாப்பிடுங்க, வேண்டாம்னு சொல்லல. ஆனா நீங்க அங்க போய் வணங்குனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அது பெரிய பாவம். உதாரணத்துக்கு என்னையே தான் சொல்லிக்கிடுவேன். நான் 5 முறை காசிக்கு போயிருக்கேன். எத்தனையோ கோயில்கள், திருப்பதி எல்லா கோயிலுக்கும். ஆனா என்னுடைய தொழில் டூரிஸ்ட் நடத்தான் கூட்டிட்டு போவேன். போய் சாமி முன்னா கும்பிட்டு வா போ, அவ்வளவுதான். இப்ப நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய இறைவன் சொல்லி தெரிஞ்சா பிற்பாடும் நம்ம அங்க போய் வணங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அது எப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கோ. அதைத்தான் தெய்வம் சொல்றாங்க. அறியாமற் செய்த பாவம், வெளிச்சமாய் செய்த பாவம், தெய்வம் எடுத்து வைத்துள்ள கிரியை கட்டளைகளை, அதாவது வணக்கம் என்று எடுத்து வைத்துள்ள நடைமுறைகளை அலட்சியம் செய்து அதில் கலந்து கொள்ளாமல் இருப்பது. அது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா அதெல்லாம் ஊறி போகணும் நம்ம உடம்போட. மூலமந்திரத்தை வாயில ஒட்டி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வாயிலன்னா பேப்பரா எழுதி ஒட்டி வச்சுக்கிறதுக்கு நம்ம சொல்லணும், அதை நினைக்கணும். அதே மாதிரி தான் எடுத்து வைத்துள்ள கிரியைகளை காலையில் எழுந்திரிச்சா 4:30 மணி அங்கே ஆலயத்தில் எல்லா வேதங்களும் ஓதுறாங்க, மாந்தி ஓதுறாங்க, பஞ்ச நிகழ்ச்சி எல்லாத்துலேயும் கலந்துக்கலாம். சரி, நம்ம அங்கே இல்லை, அந்த நேரமாக எந்திரிச்சு தெய்வத்துக்கு ஒரு வணக்கம். உட்கார்ந்து படிக்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா தாராளமாக ஒரு வணக்கம் சொல்லிட்டு நம்ம வேலையை பார்க்கலாம். அதையும் உதாசீனப்படுத்துறதுங்கிறது நல்லதில்லை. அடக்கமாய் செய்த பாவம், ஒருவரிடம் உள்ள பொருள்களை திருடலாம் என நினைத்து அவர் இல்லாத சந்தர்ப்பத்தில் அதை எடுக்க போய் அது நேரம் அவர் அங்கு வந்துவிட்டால் இவன் திருட முடியாமல் போய்விடுகிறது. இன்று திருடி விடலாம் என்று நினைத்தான் அல்லவா, அப்போதே அது பாவமாகிவிட்டது. நினைப்பு கூட வரக்கூடாது. எல்லா பெரும்பாவம் தன் உடல் இறைவனுடைய ஆலயம், தேகாலய கோவில், இறைவன் வாசம் செய்யும் இடம், அழியா சிறப்புடைய ஆண்டோன் சுரூபம், எங்கும் இருக்க வந்த ஈசன் சுரூபம், மாறாது இருக்க வந்த மறையோன் சுரூபம், அறம் பதவிக்காய் ஆனது உடம்பு, அழியா மோட்சத்துக்காய் பொற்பதவிக்காய் வந்தது இவ்வுடல் என அதை பாதுகாக்கணும். எப்படி பாதுகாக்கணும்?
கண்டிப்பாக உடம்பு முடியலைன்னா மாத்திரை மருந்துகள் சாப்பிட தான் செய்யணும். ஆனால் தெரியாமல் அங்கேயும் போய் மாட்டிக்கிட்டேன்னா எங்கேயும் மாட்டி தான் முடிக்கணும். வேறு டாக்டர்கிட்ட போய் இப்போ உடம்பு பாதி ஆளாக இருக்கேன், நல்ல டாக்டர்கிட்ட போய் பாருங்கள், மருந்துகள்லாம் சாப்பிடுங்க, எல்லாம் செய்யுங்க. நாக்கில் மூக்கில் குத்தி தன் பெரு ஆலயத்தை சிதைக்கக்கூடாது. இந்த அழகு குத்துறது இதெல்லாம் நம்ம உடம்ப நம்மளே கெடுத்துக்கிடக்கூடாது. ஒரு கோயிலில் உடம்பு பூரா சகதியை பூசிட்டு வருவாங்க. நம்ம உடம்பு நல்லா அழகா இருக்கு, ஏன் அதை கெடுக்கணும்? அடுத்து மூக்கு முக்க தின்று விட்டு வியாதி வருது என சொல்லக்கூடாது. நம்மளுக்கு பிடிச்சதையே ஒரு பழமொழி இருக்கு, அமிர்தமும் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. நிறையா சாப்பிட்டு நம்ம உடம்ப நம்மளே கெடுத்துக்கிடக்கூடாது. உள்ளும் புறம்பெல்லாம் அவருடையதுதான். நம்ம பாடலாம் பாடுறோம், உள்ளும் புறம்பெல்லாம் உன்னதையா உன்னதையான்னு சொல்லிட்டான். சொல்லிட்டு அவர்கள் இட்ட கட்டளையை மறக்காது கைக்கொள்ள வேண்டும். தெய்வ கைங்கரியம் என்பது தெய்வத்தை பற்றி மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டும். நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த பாவம். நானும் ஒரு நம்ம சபை செக்ரட்டரியும் ஒரு கடைக்கு போயிருக்கோம். தலப்பா கட்டிட்டு நின்றுட்டு இருக்கோம். அங்கே ஒரு ஆள் கேட்குறாரு, எங்க இதெல்லாம் என்னமோ தலப்பா கட்டிருக்கீங்களே என்ன? அப்ப அவர் இருக்கும்போது நம்ம சொல்லக்கூடாதுன்ட்டு அண்ணா சொல்லுங்க அண்ணா. அவர் டக்குன்னு சொன்னார், என்சான் உடம்புக்கு அப்படின்னு பாதியில நிப்பாட்டிட்டாரு. சிரசே பிரதானம் அப்படின்னு அந்த ஆள் சொன்னார். என்சான் உடம்புக்கு சிரசு தானே பிரதானம், உடம்ப பூரா மூடி இருக்க சிரசு பிரதானத்துக்கு ஒன்னையும் காணுமே, மொட்டத்தலையா இருக்கு அப்படின்னாரு. அந்த சிரசுக்கு இந்த கட்டியிருக்கோம் அப்படின்னாரு. சரி, அது மாதிரி தெய்வம் நம்மளுக்கு இட்ட கட்டளையை நம்ம எல்லாம் செய்யணும். அடுத்து எல்லா சிறு பாவம், ஆகாரத்தை குறைத்து தூக்கத்தை குறைத்து பழகணும். தூக்க மாத்திரை போடக்கூடாது. என்ன இது இருந்தாலும் தூக்கத்துல போகக்கூடாது. வியாதி வந்தால் ஆ ஊ என கவலைப்படக்கூடாது. அதாவது அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, வியாதி வந்தால் என்ன, ஒன்று ஜீவ பிரயாணம் அல்லது வீட்டிலேயே கிடக்கணும். ரெண்டு தானே, வேற எதுவும் கிடையாது. இல்லை, நீ என்ன ஜீவ பிரயாணம்னா என்கிட்ட தானடா வரப்போற அப்படிங்கிறாங்க. அதனால அதுக்கும் கவலைப்படாத, முடங்கி கிடக்க. நம்ம இவ்வளவு நாள் ஆடி ஓடி வேலை பார்த்துட்டோம், இனிமே வீட்டில் கிடக்கோம், நம்மளுடைய வேணுங்கிறது கிடைக்குதா போதும் அப்படின்னு தான் நினைக்கணுங்கிறாங்க. கோபப்பட்டாலும் பாவம். கோபப்பட்டால் பாவம் அப்படின்னா அதுக்கு யமபுர அடிபடி கூடா இதை கூட 117வது வாசகத்துல சொல்லிடுறாங்க. நீ யாரையும் சிறுன்னு சீராத, சீர்னீனா உன்னுடைய தவ இது போறாங்க அவனுக்கு போய் சேருது, அவனும் சேர்ந்தானா என்கிட்ட ரெண்டு பேருக்கும் வந்துருக்கிறான். அதே ஒருத்தர் கோபப்பட்டு இன்னொருத்தர் பொறுத்து போனா உனக்கு ரெண்டு கிடைக்குது. ஒண்ணு அவன் சிந்தனை தவ பலம், இன்னொன்னு ஆண்டவருடைய பேச்சை கேட்ட ஆசீர்வாத பலன், ரெண்டும் கிடைக்குதுங்கிறாங்க. இந்த ரெண்டும் நம்மளுக்கு கிடைக்கட்டுமே, எது கோபப்படணும்? இன்னொன்னு சொல்றாங்க, அண்ணன் தம்பிகளுக்குள்ள சண்டை வரலாம், சண்டை போட்டுக்கோங்க, வேண்டாம் சொல்லல, ஆனா சாயங்காலம் வணக்க நேரம் மறந்துடணும் அப்படிங்கிறாங்க. இது எதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா எனக்கு நான் சொல்லிக்கிறேன், அவ்வளவுதான், நீங்க கேளுங்க. அப்பாவங்களை கழிக்க நாம் என்ன செய்ய வேணும்? அப்பாவங்களை கழிக்க நாம் என்ன செய்யணும்? சதா அவர்களையே நினைந்து நினைந்து உருகி இறங்கி கையேந்த வேண்டும். இவர்கள்தான் நம்மை ரட்சிக்கும் தெய்வம் என தெரிந்து என்ன வேண்டும் என்று கேட்காமல் கையேந்தணும். வாயில் லஞ்சம் கேட்பது போல் கேட்கக்கூடாது. இந்த சிறப்பான பாவ விமோசன மந்திரம் படிக்கிறதுக்கு எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க. எல்லாருக்கும் தீபாவளி கிறிஸ்துமஸ் மாதிரி நம்மளுக்கு வந்து புத்தாடை புனிசு அன்னைக்கு தான் எல்லாரும் புத்தாடை அணிந்து வந்து அந்த விசேஷத்தில் கலந்துக்கோங்க. யாருக்கும் எதுவும் அங்கே உதவி வேணும்னாலும் சரி, இங்கே உதவி வேணும்னாலும் சரி, செய்வதற்காகத்தான் இங்கே நிர்வாகிகள் இருக்காங்க. எல்லாத்துக்கும் கேட்டுக்கோங்க. அடுத்து வந்து நன்றி சொல்லணுங்கிறது நம்மளுடைய ஆண்டவன் நம்மளுக்கு கிட்ட கட்டளை.
நான் சொல்லிடுறேன், முடிச்சுட்டேன்னா அடுத்த வேலை. நமக்கு பசியாற்றும் மெய்வழி செல்லையானந்தர் குடும்பம்.
மெய்வழி செல்லையானந்தர் குடும்பம்.
நல்லெண்ணங்கள் அனைத்தும்.
நல்லெண்ணங்கள் அனைத்தும்.
நிரம்பி பெருகி.
நிரம்பி பெருகி.
வழிய கடவது.
வழிய கடவது.
குரு வாழ்க.
குரு வாழ்க.
குருவே துணை.
குருவே துணை.
இதர கைங்கரியம் நம்மளுக்கு மதுரை.